கருணாநிதியினுடைய திமுக ஆட்சி. அதைத் தொடர்ந்து திட்டமிட்ட தாமிரபரணி படுகொலை, மாஞ்சோலை தேயிலை தோட்ட உரிமைக்காக அங்கே தொழிலாளிகள் போராடி அந்த போராட்டத்தில் திட்டமிட்டு அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டு ஆற்றிலே அடித்து பதினேழு உயிர்களை பறித்தது கருணாநிதியுடைய கயமைத்தனம். இரண்டாயிரத்தி எட்டு கோட்டைப்பட்டியில் ஒரு சிற்றூருக்குள் புகுந்து அநியாயமாக கோட்டைப்பட்டி சுரேஷை சுட்டுக் கொன்றது திமுக. அதற்கு இணையாக ஈடு கொடுக்கிற வகையிலே தொண்ணூத்தி ஐந்தில் கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆனந்தா ஆகிய தேவேந்திரகுல வேளாளர் ஊர்களை அடித்து சூறையாடியது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக. அதை போல பரமக்குடி துப்பாக்கி சூடு நாம் மறந்திருக்க மாட்டோம். செப்டம்பர் பதினொன்னு இதே பரமக்குடியிலே யாருக்காக அந்த துப்பாக்கி சூடு நடந்தது, எதற்காக நடந்தது? ஆறு உயிர்களை அநியாயமாக பலி கொடுத்தோம். எண்ணற்ற உயிர்களை அதிமுக திமுக ஆட்சியிலே நாம் பலி கொடுத்திருக்கிறோம். நம்முடைய பண்பாடுகளை அளித்தவர்கள் இந்த திராவிட கட்சியினர், நம்முடைய வரலாறுகளை அளித்தவர்கள் இந்த திராவிட கட்சியினர். நம்முடைய சமூக எழுச்சியை நாம் எங்கெல்லாம் கூடுகிறோமோ அங்கெல்லாம் துப்பாக்கிகளை கொண்டு நம்முடைய சமூக எழுச்சியை சிதைத்து சின்னாபின்னமாக்கியவர்கள் இந்த அதிமுக திமுக என்கிற இரண்டு திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். இந்த மண்ணுக்கான அரசியலை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திராவிட ஒழிப்பு மாநாடு என்று பாண்டியர் தலைநகரான மதுரை மண்ணிலே நடத்தி காட்டினோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் தனக்கான அரசியலை, தன் சமூகத்திற்கான அரசியலை, தமிழ் நிலத்திற்கான அரசியலை நாம் நம் தலைமுறையில் உருவாக்க வேண்டும். அதுதான் சமூக நிகர்வை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்க முடியும். ஐயா ஒரிசா பாலு கேட்கிறார், பரமக்குடியிலே பத்து லட்சம் பேர் திரளுகிறீர்களே, யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். நெஞ்சம் பதறியது. ஒரு கோடி பேர் என்று இருக்கிறோம் என்று மார்தட்டுகிறோம், ஆனால் நான்கு வீட்டுக்காரன் தான் நாட்டாமை செய்து கொண்டிருக்கிறான் தமிழகத்திலே. ஒரு கோடி பேர் இருந்தும் உணர்விழந்து உரிமையை இழந்து அரசியல் அதிகாரத்தின் பக்கம் நகர முடியாமல் நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையை உணர்ந்து இந்த சமூகத்திற்காக முழுமையாக என்னை ஒப்படைத்துக் கொண்டு இருபது ஆண்டுகளாக எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஈகத்தை ஏற்றி இளமையை தொலைத்து நாள்தோறும் இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக உண்ணாமல் உறங்காமல் உழைப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளரை நீங்கள் ஆதரிக்க வேண்டியது உங்களுடைய கடமையும் பொறுப்பும் என்பதை ஐயா இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் வைத்து நான் சொல்கிறேன். என் அன்பான உறவுகளே, பெருந்திரளாக இன்றைக்கு நான்கரை லட்சம் வாக்குகள் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்குகள் இருக்கிறது.
ஒரு முகமாக அந்த வாக்குகள் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வந்தடைந்தால் உறுதியாக செந்தில் மள்ளர் வெற்றி பெறுவான். செந்தில் மள்ளருடைய வெற்றி உறுதி செய்யப்படும். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பாராளுமன்றத்திலே ஒலிக்கும் செந்தில் மள்ளருடைய குரலாக. இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எனக்காக எந்த அரசியலையும் செய்யவில்லை. நான் எனக்காக தன்னல அரசியலை, சுயநல அரசியலை ஒருபோதும் நான் செய்ததில்லை. என் சமூக மீட்சிக்கான அரசியலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை என்னுடைய நான் என்னுடைய காலத்திற்கு பின் நான் யார் என்பதை வரலாறு சொல்லும். இன்றைக்கு சமகாலத்தில் ஒருவனை உணர்ந்து கொள்வது, புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதானதாக இல்லை. எனவே என்னுடைய உழைப்பை, உணர்வை, அறிவை, ஆற்றலை இந்த சமூகம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். செந்தில் மள்ளர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே நிற்கிறான் என்று சொன்னால் முன்னத்தி ஏறாக நான் இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே, பொது தொகுதியிலே நான் போட்டியிடுகிறேன். வருகிற சட்டமன்ற தேர்தலில் படித்த இளைஞர்களையும் படித்த இளம் பெண்களையும் நூறு பேர்களை இங்கே தென் தமிழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக நிறுத்துவதற்கான சூளுரையை நாங்கள் இந்த மண்ணிலே எடுக்கிறோம். எங்களுக்கான அரசியல், இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பக்கூடிய வலிமையான சக்தி தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அரசியல் நடத்துகிற போது இங்கே சமூக விரோதிகள், திருடர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் எல்லாம் இந்த மண்ணிலிருந்து, இந்த அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படுவார்கள். இந்த சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும். எனவே இளைஞர்கள், கல்வியாளர்கள், படித்தவர்கள் அரசியலுக்கு முன்வர வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்தினுடைய மாணவனாக இருக்கக்கூடியவன் இன்றைக்கு தேர்தல் களத்திலே வந்து முன்னத்தி ஏறாய் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறான். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள், இந்த சமூகத்தினுடைய தம்பிகள் எல்லாம் அரசியல் களத்திற்கு வர வேண்டும். நாம் அரசியல் செய்யவில்லை என்றால் நாய்களும் நரிகளும் நம்மை அரசியல் செய்யும். ஆள் இல்லாத ஊருக்குள்ள நரி அம்பலம் பண்ணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆள் இருக்கிற ஊருக்குள்ளே நரி அம்பலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. எனவே நரிகளை விட விரட்டி அடிக்க நாம் அரசியல் சக்தியாக மாறியாக வேண்டியது காலத்தின் தேவை என்பதை தேவேந்திர குல வேளாளர்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு.